ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி காலையில் வந்து ஒரு பன்னெண்டு மணி ப பத்து மணிக்கு புறப்பட்டோம். சரி, பன்னெண்டு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்னிமலை வந்தோம். சென்னிமலையில் பார்த்திங்கன்னா மேலே வந்து வண்டி அலோடு இல்லை, ஏதோ ரோடு வேலை நடந்துகிட்ருக்கலாம் கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதமாக. இது எங்களுக்கு தெரியாது. அப்புறம் என்ன பண்ணுறதுடா யோசிச்சுட்டு கீழே இருக்க சாமியை மட்டும் கும்பிட்டு வரோம். ஸ்டெப்பில் போனோன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஆயிரம் படிக்கு மேலே, ஆயிரத்தி இரநூறு படிக்கு மேலே. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலையில் ஒரு ஏழு மணி எட்டு மணி போல் வந்துட்டோம் அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு போயிட்டு வரலாம். இதில் இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்ததே பன்னெண்டு மணி. திரும்ப ஏறி இறங்கும்போது அஞ்சாறு மணி இருக்கும். அப்புறம் இந்த திருப்பூர் வந்து கொஞ்சம் சேஃப்டி இல்லாத ஒரு ரோடு. பார்த்திங்கன்னா ஒரு சின்ன காடு இருக்கும், சின்ன காடு இருக்கும். அந்த சின்ன காட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து வர்றது ரொம்ப வந்து டேஞ்சர். அதனால் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நாங்கள் ஊத்துக்குளி இருக்க கைத்தமலை கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த ஊத்துக்குளி கோயிலில் தான் உங்களுக்கு நான் அப்டேட் வீடியோ இப்போ அப்டேட் பண்ணியிருக்கிறேன். பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன நடந்தே வந்துடலாம், பெரிய மலையெல்லாம் கிடையாது. உங்களுக்கு வந்து வாக்கபிள்லே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டர் மேலே டக்குன்னு மேலேயே வந்துடலாம் நடந்து. அது பாருங்களா, மேலே வந்து நல்லாவே ஃப்ள இடம் வந்து நல்லாவே ஃப்ளாட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கோயில் மரங்கள் பாருங்களேன், செம்மையாக இருக்குது பாருங்களேன். கோயில் வந்துட்டு சுற்றி வந்துட்டு சின்ன மினி காடு, பெரிய பெரிய ஆலமரம் இருக்குது. ஆலமரமாக அரச மரம், ஆலமரமும் அரச மரமும் ரெண்டும் ஒன்றா இருக்குது. இந்த பக்கம் அரச மரம், அந்த பக்கம் ஆலமரம். இங்கே பார்க் பார்க்கிங் வந்து நல்லா நல்ல, ஆனால் வெயில் பயங்கரமாக அடிக்குது, ஆனால் நல்ல நிழலோடு இருக்குது. நல்லா வெயிலில் வந்து நடந்துட்டுருக்கோம். சாயங்காலம் வெயில், நல்லா வெயில் அடிச்சிட்ருக்கு. இப்போ தான் நட திறந்துருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். கோயிலோட சுத்தம் முத்தம் எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இங்கே வந்து பெரிய படிக்கட்டெலாம் கிடையாது, ஆனால் ஒரு சின்ன மலை, அந்த மலை மேலே ஒரு முருகன் கோயில். ஓ முருகா தரிசனம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அப்படியே மலையோட ஓவர் வியூ பாருங்கள். சுற்றி வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருக்குது பார்க்குறது.
சின்ன சின்ன வேலை நடந்துகிட்ருக்குன்னு நினைக்கிறேன். கோயிலில் வந்துட்டு சுத்தம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பாதி காங்கிரீட் கட்டடம் போட்ட மாதிரி இருக்குது கைத்தமலையில் வந்து. ஓவர்வியூ அழகாக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்படியே பார்த்தீங்கன்னா திருப்பூரோட ஓவர்வியூ பார்க்கலாம். நான் பெருசாக தெரியல, இங்கேருந்து தூரமாக இருக்கனால ஓரளவுக்கு தான் தெரியுது. மரம் தான் நிறையா தெரியுதுங்க. இந்த கோபுரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புறா நிறையா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு புறாக்கள் மேலே இருக்குது. அப்புறம் அணில் கூட்டம் நிறையா, புறா கூட்டங்கள்லாம் நிறையா இருக்குது. அதனால தான் வந்து கீழே வந்து அரிசி இதெல்லாம் போட்டுட்ருக்குறாங்க வாங்கிட்டு வந்து. பார்த்திங்கன்னா தெரியும் புறா பறந்துட்டுருக்கு. ஒன்று ஒன்றும் பறந்து பறந்து போயிட்டே இருக்கு பாருங்களேன். கீழே போய் எல்லாம் உட்காந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு வராங்க. நுழைவாயில் வந்துட்டு சின்ன ஒரு கம்பி கேட்டு மாதிரி போட்டிருக்குறாங்க. இங்கே நிறைய புத்தகம் சேல்ஸ் பண்ணுறாங்க பாருங்களேன். மிச்சக மரமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மரம் இருக்குது.
கோயிலோட பின்புறம். வள்ளி தெய்வான சன்னதி இன்னும் வந்து நட சாத்தியிருக்காங்க, இன்னும் திறக்கலை. உள்ளே வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலோடு இல்லை. நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உள்ளார ப சாமி தரிசனம் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஆனால் உள்ளார உள்ளார வந்து வீடியோ வந்து எடுக்கிறதுக்கு அலோடு இல்லை. அதனால் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்க மாட்டேன். எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.